நீங்கள் குறை சொல்லாதீங்க, அட்வைஸ் பண்ணுங்க. அதுக்கு டிக்டாக்ல போட்டுத்தான் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அது என்ன சொல்கிறதுனா, என்னை அடிக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறது மாதிரி நான் கருதுகின்றேன். அந்த பால் குடம் வந்து ஒரு வரலாறு, வரலாறு மாத்திரம் படைக்கவில்லை. நான் இப்பொழுதுதான் ஒன்று ஒன்றாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். அப்புறம் இறுதியாக எவ்வளவு எங்களுக்கு கிடைக்கும், எங்களுக்கு எவ்வளவு கிடைத்தாலும் நாங்கள் அதையெல்லாம் பொதுமக்களுக்காகவே செய்கின்றோம். எல்லாரும் கடை கேட்கும்போது வருகிறவங்களும் தமிழர்களாக தான் இருக்கிறாங்க. பார்த்தா யாரோ எடுத்து கொண்டு போய் கொடுத்து விடுகிறார்கள். அது அவங்கள போய் நீங்கள் ஏசுங்க. எங்களிடம் வருகின்றவர்கள் தமிழர்கள். நாங்கள் ரசீது இருந்தால் அவங்களுக்கு கணக்கு கொடுக்குறோம். யாருக்கும் வந்து நாங்கள் ஏலம் ஓடுறதில்ல. வணக்கம். இவ்வாண்டு தைப்பூசத்தை முன்னிட்டு தைப்பூசத்துக்கு என்று ஆரம்பித்தோமோ அன்றிலிருந்து இன்று வரை பால் குடம் இது வரைக்கும் எங்களுக்கு இவ்வளவு பால் குடம் வந்ததில்லை. அதனால் தான் நாங்கள் எந்த விதமான கட்டுப்பாடும் விதிக்கவில்லை, யாரிடமும் போய் சண்டை போடவில்லை. நாம் எதிர்பார்த்தது, நாம் அடித்தது வந்து 800 சிட்டுகள். அந்த 800 சிட்டுகளும் விற்று முடிந்து விட்டன. அப்படி என்றால் பால் குடத்துக்கு மாத்திரம் எங்களுக்கு 4 லட்சம் வெள்ளிக்கு மேல் வசூல் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் எல்லா பால் குடம் எடுத்தவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ஏன் இதை சொல்லுகின்றேன் என்றால், பால் குடம் எடுப்பவர்கள் இன்னும் அவர்கள் எந்த நினைத்து கொண்டு இந்த பால் குடத்தை எடுக்கின்றார்களோ அவர்களும் ஒரு இன்னொரு 5 வெள்ளி சீட்டை பெற்றுக்கொண்டு அந்த பாலை ஊற்றினால் அவர்கள் என்ன எண்ணம் எண்ணி வந்திருந்தார்களோ அது நிச்சயமாக நிறைவேறும். ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் ஒரு ரசீது எடுத்தாலே நான் அதை பெருமையாக நினைப்பேன். எல்லாரும் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, பெரியவர்கள் எடுக்கணும். ஒரு குடும்பத்தில் 5 பேர் வந்தாங்கன்னா சின்ன பிள்ளைங்களாம் எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு குடும்பமாக ஊற்றுகின்ற பொழுது ஒரு ரசீது வாங்கினா போதும் நான் ஆரம்பத்தில் நினைக்கிறேன். அதனால் அந்த பால் குடம் வந்து ஒரு வரலாறு, வரலாறு மாத்திரம் படைக்கவில்லை. நான் இப்பொழுதுதான் ஒன்று ஒன்றாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். அப்புறம் தான் இறுதியாக எவ்வளவு எங்களுக்கு கிடைக்கும், எங்களுக்கு எவ்வளவு கிடைத்தாலும் நாங்கள் அதையெல்லாம் பொதுமக்களுக்காகவே செய்கின்றோம். நீங்கள் ஒன்று யோசிக்கணும், அரசாங்கம் கொடுக்குற மானியத்தை நம்ம எல்லாற்றுக்கும் பயன்படுத்த முடியாது. அவர் 1 மில்லியன் கொடுக்குறார் என்றால் எதுக்கு கொடுக்குறார்கள், அதற்கு தான் நான் செலவு செய்ய முடியும். அதை எடுத்து இங்கே போடுவது, இங்கே எடுத்து அங்கே போடுவதெல்லாம் நடக்கக்கூடிய காரியம் அல்ல, செய்யக்கூடாது. அப்படி செய்தால் எங்களை தேடி வேற ஒருவர் வருவாங்க. பணத்தை கொடுக்கும்போது கூட அவர்கள் இந்த துறைக்கு தான் கொடுத்து இதற்காக தான் செய்ய முடியும். புரியுதா உங்களுக்கு? அதை நீங்கள் எப்போதும் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நான் இங்கே போட்டிருக்க 4 சாலைகளிலையும் வந்து இப்போ இந்த கற்கள் போட்டிருக்கிறேன், டைமென்ஷன் ஸ்டோன். எங்கே பார்த்தாலும் நம்ம கல் தெரியும்.
எவ்வளோ அழகாக இருக்குது, நீங்களே பாருங்கள். இப்போ கூட குப்பை கூட ரொம்ப எல்லாம் கூட்டி கூட்டி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. குப்பைகள் சுத்தம் செய்து கொண்டே இருக்கின்றது. குப்பைகள் வரதான் செய்யும். இதை ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறகு அது முற்றிலும் அகன்றும். ஒன்று ஒரு பகுதியாக செஞ்சிட்டு அன்னதானத்தை கடந்த 2 ஆண்டுகளாக தேவஸ்தானம் போட்டு வருகின்றது. பழையவர்கள் போட்டவர்கள் இப்போது இல்லை. ஆகவே இது விட்டுவிடக்கூடாது என்பதற்காக தேவஸ்தானம் சுத்தமான அருமையான அன்னதானம் 2 நாட்கள் நடந்தது. எல்லோரும் பார்த்தீங்க, திடலில் நடந்துச்சு. அது மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கணும், ஏதாவது பண்ணுவோம். இந்த வாரத்தில் thaipusam முடிஞ்ச பிறகு இப்போ வேலைகள்லாம் ஆரம்பித்து அதை அடுத்த ஆண்டுக்குள்ளே ஏதாவது ஒன்று புதுமையை காட்ட வேண்டும் அப்படி என்று எண்ணுகின்றவன் நான். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு அபிவிருத்தியை காட்ட வேண்டும் எண்ணுகின்றவன். அதனால தான் பத்து மலை ஒரு அழகாக இருக்கின்றது. இன்னும் எப்படி செய்யலாம் என்று எண்ணுகின்றேன். ஒரு சிலர் குறை சொல்கின்றார்கள். அதாவது இந்தியர்கள் இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க, பாகிஸ்தான்லேருந்து வியாபாரம் பண்ணுறாங்க. இன்னைக்கு கூட ஒரு பொண்ணு போட்டுருச்சு, முகத்தை போட்டு பால் குடம் எடுக்க சென்றேன், பால் குடம் எடுத்துவிட்டு அதில் எதுவும் சொல்லக்கூட விருப்பப்படல. ஆனால் கீழே வந்தேன், கீழே பார்த்தேன், கடை போட்டிருக்கேன். உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேங்க, நாங்கள் யாருக்கும் அதிகமாக கொடுக்கறதில்ல. முத முத இந்தியர்களுக்கு தான் கொடுக்குறோம். இந்தியர்களின் செட்டிக்கார இந்தியர்கள் அதை எடுத்துக்கொண்டு போய் விற்று விடுகிறார்கள். எனக்கே ஆச்சரியமா இருக்குது, எப்படா அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள்கிட்ட இருந்து எடுக்கின்ற பொழுது வந்து எடுக்கிறவர்கள் அதை யாரிடம் கொடுக்குறாங்க நமக்கு என்ன தெரியும்? எத்தனை லட்சம் பேர் இங்கே வராங்க, எத்தனை ஆயிரம் பேர் கடை கேட்டு வராங்க. எல்லாரும் கடை கேட்கும் போது வருகிறவங்க தமிழர்களாக தான் இருக்கிறாங்க. பார்த்தா யாரோ எடுத்து கொண்டு போய் கொடுத்து விடுகிறார்கள். அது அவங்கள போய் நீங்கள் ஏசுங்க. எங்களிடம் வருகின்றவர்கள் தமிழர்கள். நாங்கள் ரசீது இருந்தால் அவங்களுக்கு கணக்கு கொடுக்குறோம். யாருக்கும் வந்து நாங்கள் ஏலம் ஓடுறதில்ல. இன்னொருத்தங்க விட்டுருந்தாங்க, ஒரு பத்திரிகை பார்த்தேன். காலையிலே வந்தார்களாம், ஒரு ரவுண்ட் அடித்தார்களாம், 40 வெள்ளி கொடுத்தார்களாம். ரெண்டாவது மீண்டும் ஒரு ரவுண்டு அடித்தாலும் 50 வெள்ளி வாங்கினாங்களாம். என்னடான்னு சொல்லிட்டு மூணாவது தடவை வருகின்ற பொழுது அவன் கேட்கும்போது அவர் சொன்னாங்க, எல்லாம் வந்து எங்களுடைய மேலிடத்து உத்தரவுன்றாங்களாம். மேலிட உத்தரவு எந்த உத்தரவு அப்படின்னு கீழே என் படத்தை போட்டிருக்காங்க. ஒரு ஏதோ ஒரு ப்ராப்ளம். என்னங்க இது? எங்களுக்கும் பார்க்கிங்க்கு சம்பந்தமே இல்லை. வெளியே வைக்கிறவங்கெல்லாம் வெளியே வெளியாட்கள். அவங்க போலீஸ் ரொம்ப பேர் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் உணர்ந்து பேசணும். இன்றைக்கி சொல்கிறேன், கடைகள்லாம் நாங்கள் ஏலம் ஓடுறதே இல்லை. வெளியே நடக்கிறதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை.
நான் எந்த அதெல்லாம் வந்து அரசாங்க மேற்பார்வை நடைபெறுகின்றது. அதெல்லாம் கொண்டு போய் தேவஸ்தானத்தோடு சேர்க்காதீங்க. எங்களுடைய இடம் எதுனா இந்த மெயின் கேட்லேருந்து இது ஒழுக்கு தான். ஆனால் ஆத்தங்கரையை நாங்கள் பார்த்துக்கிடுவோம். ஏன்னா ஆத்தங்கரையிலேருந்து சுத்தம் செய்கிறாங்கன்னு. இன்னொரு ஆத்தங்கரையில் கூட இந்த மெடிசன் டாஸ்க் ஃபோர்ஸ் குணராஜ் தலைமையில் திறந்து விட்டுருக்காங்க. அவர்களுக்கு நன்றி. எப்படி இருந்தாலும் நம்ம வரணும்னு ஆசைப்படுறோம். நம்ம கூட போக்குவரத்து துறை அமைச்சர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த தானாமலை அந்த கேட்டை மேலே வலதை வந்து எப்படியாவது அவர் சுற்றிட்டு வராமல் வர முடியுமா, நேராக காவடி எடுத்துகிட்டு இப்படி வருவதற்குரிய ஏற்பாடை செய்து தரும்படி கடிதம் போட்டிருக்கிறோம், பேசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த துறையை சேர்ந்த கேஎஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். எப்படியாவது அதை முடிச்சிடும் நம்ம ஆசைப்படுறோம். எல்லாமே நல்லதுதான் ஆசைப்படுறோம். சுற்றிட்டு வராங்க, அது நல்லாவே இல்லை, எனக்கு அது ஒத்துக்கலை. அதனால் அதை விலக்கி சொல்லிவிட்டு அதை நாங்கள் புஷ் பண்ணிட்டோம். அதை நாங்கள் நடவடிக்கை எப்படியாவது செய்து விட வேண்டும் என்று எண்ணுகின்றோம். அதற்கும் முருகனுடைய அருள் இருக்கணும். நம்ம வந்து ஒரு வேலை செய்கின்றவர்கள், நம்ம விரட்டலாம், போகலாம், வரலாம், எல்லாம் செய்யலாம். அந்த விலைக்கு நம்ம பிரதமரிடமும் பேசலாம். ஆக இதெல்லாம் நாங்கள் வந்து சொல்லியிருக்கிறோம். போக்குவரத்து துறை அமைச்சர்கிட்ட பேசியிருக்கிறோம், தலைமைச் செயலாளர்கிட்ட பேசியிருக்கிறோம், இப்போ கடிதமெல்லாம் போட்டிருக்கிறோம். இதை நம்ம எப்படியாவது கொண்டு வரப்போம். நேராக இந்த பக்கம் அந்த ரோடு இருந்துட்டு போட்டோம், நேராக காவடி இருக்கின்றவர்கள் அப்படியே இந்த பக்கம் வரக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி தரும்படி கேட்டுக்கொள்ளணும். இது குறித்து நான் பிரதமரோடமே வெகு விரைவில் ஒரு நேரம் கேட்டு அவரிடம் பேசவிருக்கின்றேன். ஏதாவது பண்ணுவோன்றதை மாத்திரம் நீங்கள் தைரியமாக இருங்க. அதற்கு நீங்கள் குறை சொல்லாதீங்க, அட்வைஸ் பண்ணுங்க. அதுக்கு டிக்டாக்ல போட்டுத்தான் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அது என்ன சொல்கிறதுனா, என்னை அடிக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறது மாதிரி நான் கருதுகின்றேன். ஆக நீங்கள் எது கெடுதலாக சொன்னாலும் சரி, நல்லதாக சொன்னாலும் சரி, ஏற்புடையதாக இருந்தால் நிச்சயமாக ஏற்று அதை நிவர்த்தி செய்வதற்கு வேண்டிய ஏற்பாட்டை செய்வேன்.